சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படும் போது மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான கோளாறுகளும் இருக்குது. ஏதாவது வந்து ஒரு பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு எனக்கு மோஷன் ஃப்ரீயாக போகும். ஆனால் பழங்கள் அப்படிங்கிறது சர்க்கரையோட அளவை வந்து அதிகப்படுத்துது. அதனால் பழங்களை சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறதை வந்து கேட்டிருக்கோம். சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க எந்தெந்த பழங்களை வந்து எடுத்துக்கலாம், என்னென்ன அளவுகளில் வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுறவங்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படும் போது மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள், செரிமான கோளாறுகளும் இருக்குது. ஏதாவது வந்து ஒரு பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு எனக்கு மோஷன் ஃப்ரீயாக போகும். ஆனால் பழங்கள் அப்படிங்கிறது சர்க்கரையோட அளவை வந்து அதிகப்படுத்துது. அதனால் பழங்களை சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறதை வந்து கேட்டிருக்கோம். சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க எந்தெந்த பழங்களை வந்து எடுத்துக்கலாம், என்னென்ன அளவுகளில் வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறவங்க கொய்யா பழம் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து ரொம்ப பழமாகாமல் ஓரளவுக்கு காயாக இருக்கும் பொழுதே நம்ம வந்து அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அதிகப்படியான நார்ச்சத்து வந்து இருக்குது. இந்த நார்ச்சத்து அப்படிங்கிறது வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து உடனடியாக வந்து அது சர்க்கரையை வந்து ரத்தத்தில் அதிகப்படுத்துறதை வந்து குறைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களோட அளவையும் வந்து அதிகப்படுத்துது, மலச்சிக்கல் வராமல் வந்து தடுக்குது, செரிமான சக்தியும் வந்து அதிகப்படுத்துது. ஸோ அதனால் நம்ம கொய்யா வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொய்யாவில் வைட்டமின் சி சத்தும் வந்து அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி வந்து நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், ஏன்னா சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஏதாவது ஒரு வலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் வந்து இன்ஃப்ளமேஷன். இந்த இன்ஃப்ளமேஷனை கொடுக்கறது தான் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ். ஸோ அந்த விஷயத்தை வந்து இது குறைக்கிறதுனால நம்ம கொய்யா பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக நாவல் பழம். ஸோ இந்த நாவல் பழம் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நமக்கு இந்த ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட ஆக்டிவிட்டியும் வந்து இது அதிகப்படுத்தும், அதனுடைய செயல்திறனையும் வந்து அதிகப்படுத்தும். யாருக்கெல்லாம் அடிக்கடி வந்து யூரின் போகுது, எனக்கு உடல் எடை குறையுது, ஸோ சிறுநீர் பாதையில் அடிக்கடி தொற்று உண்டாகுதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து நீங்கள் முடிஞ்ச மட்டும் எப்பெல்லாம் நாவல் பழம் வந்து கிடைக்குதோ அந்த நாவல் பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி யூரின் போகக்கூடிய அந்த பிரச்சனையும் வந்து குறையும். அதே மாதிரி இன்சுலினோட அந்த சென்சிட்டிவிட்டியும் அதனுடைய செயல்திறனும் வந்து அதிகப்படுறதை வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த வயலட் நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாமே வந்து அதிகப்படியான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த நாவல் பழத்தோட கொட்டையும் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி சர்க்கரை வியாதிக்கு வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுவும் வந்து சர்க்கரையை குறைக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
மூணாவதாக நம்ம பப்பாளி பழங்களை வந்து எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி பழத்தில் வந்து பாப்பைன் அப்படிங்கிற ஒரு நேச்சுரலான என்சைம் வந்து இருக்குது. இது வந்து செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி ரத்த சர்க்கரையை வந்து உடனடியாக அதிகரிக்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து இது குறைக்கும். அதே மாதிரி நம்ம குடலில் வந்து நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கொஞ்சம் பால் வரக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கிறதுனால குடல் புண்களையும் வந்து இது அகற்றும். ஸோ செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், மலச்சிக்கல் வராமலும் வந்து தடுக்கும். இது அதிகமாக இனிப்பு இல்லாமலும் வந்து இருக்கிறதுனால நீங்கள் ஒரு துண்டு அளவுக்கு பப்பாளி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக மாதுளை. ஸோ மாதுளை அப்படிங்கிறது நாட்டு மாதுளை, விதை இருக்கக்கூடிய மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மாதுளையிலையும் வந்து அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஆந்தோசைனின், அதே மாதிரி வந்து நிறைய வைட்டமின்ஸும் மினரல்ஸும் வந்து இருக்குது. இது இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு காலில் இருக்கக்கூடிய இந்த நரம்புகள், அதே மாதிரி ரத்தம் வந்து குறைவாக வந்து இருக்குது, இதனால் வந்து அவங்களுக்கு நியூரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்து மாதுளம் பழத்தை வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துது. ஸோ இதன் மூலமாக அந்த டயபெட்டிக் நியூரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கால் பாத எரிச்சல் ஓரளவுக்கு வந்து நம்ம வராமல் தடுக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து கருப்பு திராட்சை. இந்த கருப்பு திராட்சை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த திராட்சைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா பேக்கிங் சோடா போட்டோ இல்லை கல்லுப்பு போட்டோ நல்லா வந்து அலசிட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இது விதையுள்ள திராட்சைகளாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து கொடுக்கும், ரத்த உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். எனக்கு ரொம்ப வந்து சோர்வாக இருக்குன்னு சொல்கிறவங்களும் இதை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து சர்க்கரையோட பக்க விளைவுகளான கண் பார்வை நரம்பு குறைபாடு, அதே மாதிரி வந்து கிட்னியில் வந்து குறைபாடு உண்டாகிறது, அதே மாதிரி கால் நரம்புகளில் வந்து பாதிப்பு உண்டாகிறது, இந்த பிரச்சனைகளையுமே வந்து குறைக்கிறதுக்கு நம்ம கருப்பு திராட்சையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த பழங்கள் எல்லாமே நம்ம ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த பாதிப்பையும் வந்து உண்டாக்காது நமக்கு. முக்கியமாக கொய்யா வந்து நம்ம 2 கொய்யா வரைக்குமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய கொய்யா, ஒரு காய் வெட்டாக இருக்கக்கூடிய அந்த கொய்யா பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ இந்த 5 விதமான பலன்களையும் நம்ம அப்பப்போ வந்து பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து இருக்காது. அதே மாதிரி இதய சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து வராது. அது கூட உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். ஏன்னா சர்க்கரையோட பக்க விளைவுகளும் வராமல் தடுக்கலாம். ஸோ ஒருவேளை அதிகப்படியான சர்க்கரை வந்து இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்துகிட்டு இந்த விஷயங்களெல்லாம் வந்து பயன்படுத்துங்க. ஸோ இந்த பழங்களோட நீங்கள் அப்பப்போ வந்து காலையில் இஞ்சி, கடும்புகள் சுக்கு, மாலையில் கடுக்காய் இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் உடல் வந்து நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி நெல்லிக்காயை அப்பப்போ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ நெல்லிக்காய் வந்து அப்படியே மென்று சாப்பிட்றதோ இல்லை வந்து அதை ஜூஸ் மாதிரி வந்து பண்ணி அது கூட இஞ்சி சேர்த்து சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பித்தம் அதிகரிக்கும் பொழுது தான் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, காலில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, கண் எரிச்சல் வந்து உண்டாகிறது, உடல் எடை குறையிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய்களையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த நெல்லிக்காய் வந்து நமக்கு இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி அது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து கூட. ஏன்னா நம்மளுக்கு வயதாகக்கூடிய தன்மையும் வந்து குறைக்கிறது. இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நெல்லிக்காய் சாப்பிட்றதன் மூலமாக நம்ம ரொம்ப நாள் வந்து இளமையோடு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அந்த பாரம்பரியத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ஸோ சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த 5 பழங்களையும் வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. மேலும் வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் மருத்துவ ஆலோசனையோடு இதை பயன்படுத்துறது நல்லது. ஸோ இன்றைக்கு சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறவங்க எந்தெந்த பழங்களை வந்து பயன்படுத்தலாம், இது என்ன அளவில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 16ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.